வயது முதிர்ந்த பெற்றோர்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்பும் வேதனை கலந்த உண்மையை பற்றிய ஒரு சிறப்பு தொகுப்பு.
இந்த உலகில் கடைசி இரண்டு மனிதர்கள் இருக்கும் வரை யாரும் அனாதை இல்லை. ஆனால் இந்த உலகில் பிறப்பதற்கு காரணமாகவும் படித்து வளர்ந்து வேலைக்கு சென்று தன்னையும் தன் குடும்பத்தையும் காப்பாற்ற வழிமுறைகளை சொல்லித் தந்த பெற்றோர்கள் இன்று தங்கள் பிள்ளைகளால் அனாதையாக்கப்படும் கொடுமை அதிகரித்து வருகிறது. வேலூர் மாவட்டத்தை அடுத்த காட்பாடி பகுதியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற ரயில்வே ஊழியர் ராமகிருஷ்ணன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தீக்குளிக்க முயன்ற சம்பவம் அங்குள்ளோரை அதிர்ச்சியில் உறைய வைத்துள்ளது. ராமகிருஷ்ணன் கோபியம்மாள் தம்பதியினர் பிள்ளைகள் இல்லாததால் வேல்முருகன் என்ற ஆண் குழந்தையை தத்து பிள்ளையாக எடுத்து வளர்த்து வந்துள்ளனர். ரயில்வே துறையில் ஓய்வு பெற்ற ராமகிருஷ்ணன் வன்றந்தாங்கல் பகுதியில் சொந்தமாக வீடு கட்டியுள்ளார். இங்கு மனைவியுடன் வசித்து வந்த நிலையில் திடீரென ஒருநாள் நள்ளிரவு வேல்முருகன் தாய் தந்தையரை அடித்து வீட்டை விட்டு வெளியே செல்லுமாறு விரட்டியுள்ளார். ராமகிருஷ்ணன் மாற்றுத் திறனாளியாக இருப்பதால் நள்ளிரவில் எங்கேயும் செல்ல முடியாமல் கணவன் மனைவி இருவரும் இரவு முழுவதும் பேருந்து நிலையத்திலேயே தங்கியுள்ளனர். தனது சொந்த பணத்தில் வீடு கட்டி வாழ்ந்து வந்த சூழலிலும் தனது சொத்துக்களையெல்லாம் விற்று தன் மகனுக்கு சுமார் 75 லட்சம் ரூபாய் வரை பணம் கொடுத்த தனக்கும் தன் மனைவிக்கும் உணவளிக்காமல் தினமும் திட்டுவதும் வீட்டை விட்டு வெளியே விரட்டுவதையுமே வாடிக்கையாக கொண்டுள்ள தன் மகனை எண்ணி இருவரும் கண்ணீர் விட்டு அழுதுள்ளனர்.
எங்களுக்கு ஒன்று பஸ் ஸ்டாண்ட்ல படுத்துருக்கோம் சார். எல்லாம் கொடுத்துட்டாரு, முன்னே கொடுத்துருக்குறோம் சார்.
இறுதிகட்டமாக இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்க முயன்றும் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்யாமல் திருப்பி அனுப்பிவிட்டதாக தெரிகிறது.
கலெக்டர் வந்து அவர்கிட்ட முதல்ல வந்து கொடுத்தோம், பெட்ரோல் ஊற்றிக்கணும். அப்போ அவங்க கலெக்டர் வந்து அவங்க போலீஸ் ஸ்டேஷன் அனுப்புனாங்க. எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. அவனை கூப்பிட்டு விசாரணையும் பண்ணல. போலீஸ் ஸ்டேஷன் பண்ண போங்க போங்கன்றாங்க எங்களை. எஸ்பைப்ஸ் போனோம், அங்கேயும் துரத்தி அடிக்கிறாங்க. பஸ் ஸ்டாண்டு படுத்துருக்குறோம் சார். நாங்கள் போனால் அப்படி அடிச்சு எங்களை போட்டு ஒரு வாரம் அட்மிட் ஆயிருந்தோம் ஹாஸ்பிட்டலில். அப்போ கூட வந்து எதுவும் கேட்கல சார் போலீஸு.
வேறு வழியில்லாமல் தினமும் 3 வேளை உணவுக்கே மகனிடம் பிச்சை கேட்கும் நிலையை எண்ணி உள்ளம் குமரிய தம்பதியினர் தன்னுடைய உழைப்பில் சம்பாதித்த பணத்தை கூட தரமறுக்கும் மகனை நினைத்து வேதனையடைந்த பெற்றோர்கள் வேறு வழியின்றி வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தீக்குளிக்க முயன்றனர். அப்போது வயதான பெற்றோரை சந்தித்த வேலூர் மாவட்ட ஆட்சியர் ராமன் பெற்றோரை புறக்கணித்த மகன் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார். இதன் பிறகு எங்கே போவதென்று தெரியாத அவர்களை உறவினர்கள் அழைத்து சென்றதாக தகவல்கள் வந்துள்ளன. பெற்றோரின் இரத்தத்தையும் வியர்வையும் உழைப்பையும் உழைப்பால் விளைந்த பலனையும் அனுபவித்து வாழ்ந்து வரும் பிள்ளைகளே எப்படி பெற்றோரை விரட்டி அனுப்ப முடிகிறது என்று சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இது போன்ற நிலை மற்றவர்களுக்கு ஏற்படாமல் இருக்க சட்டம் கடுமையாக்கப்பட வேண்டும் என பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.